ஜெகத்குருவே சரணம். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே கொண்டாட்டமாக அனுபவிக்கணும் வாழ்க்கையை. எப்போவுமே வாழ்க்கைன்றது ஒரு வாய்ப்பு, என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியான வகுப்புகள், நிறைய விஷயங்கள் நாம் கூட சொல்கிறோம். வாழ்க்கையை ஒரு என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாட்டமாக வாழ்க்கையை ஒவ்வொரு கணமும் அனுபவிக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி, ஓகே. தீராத கஷ்டங்கள், தீராத வியாதிகள், தீராத கடன் தொல்லை, வேலை வாய்ப்பின்மை, பண வசதி இல்லை, இதெல்லாம் வச்சுட்டு எப்படி வந்து வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்க முடியும் அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். நிச்சயமாக இருக்க முடியாது. சொல்லிட்டு போயிடலாம், கொண்டாட்டமாக இருங்க, வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டம், என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கி வந்து இந்த ஆன்மீக வகுப்புகள் இதை பற்றிலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறது தான் இந்த லைஃப் இருக்குது, வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டம், சான்ஸ், என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி பண்ண முடியாது. எப்படி பண்ண முடியும்? 1008 பிரச்சனைகள் நம்மளை சுற்றி வைத்துக்கொண்டு வாழ்க்கையை எப்படி கொண்டாட்டமாக வாழ முடியும்? ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயம் அது. அது ஏதோ சும்மா ஒரு சர்வைவலுக்காக நம்ம சொல்லக்கூடிய வாக்கியங்களாக இருந்தாலும் கூட நிச்சயமா நாம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய இந்த கூற்று. சரணாகதி பக்தி ஒன்றின் மூலமாக மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் பூரண மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் அதனை அனுபவிக்க இயலும். ஏன்னா குருராஜருடைய பொற்பாத கமலங்கள், ஒரு குருவுடைய பொற்பாத கமலங்களை நாம் சரணடைந்து விட்டால் நடப்பதெல்லாம் உங்களுடைய அருளாலும் உங்களுடைய ஆசிகளாலும் கிடைத்து கொண்டிருக்கிறது. எடுத்த இந்த பிறவிக்கு உங்களால் நான் கண்காணிக்கப்படுகிறேன், உங்கள் அருளினால் என்னுடைய வாழ்க்கை வழி நடத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம்னா நிச்சயமா நமக்கு எந்த மாதிரியான துன்பங்கள், எந்த மாதிரியான விளைவுகள் வந்தாலும் கூட நாம் நிச்சயமா அதை வந்து ஒரு திருப்தியுடன் கடவுள் அருளால, குருவோட அருளால, குருராஜனுடைய அருளால நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சில காரியங்களுக்காக, காரணங்களுக்காக நமக்கு இது கிடைச்சிட்டு இருக்கு. முன்வினை பயன், கர்மா, அது இது ஏதேதோ சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அதை பொருட்டு நம்ம சொல்லலாம். ராயர் பாருங்க, gururajar நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை தீர்ப்பது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாதுங்க. அது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஒரு சிரமமே கிடையாது. அவருடைய கடைக்கண் பார்வை நாம் எப்படி வாங்குறது, அவருடைய பார்வையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற நினைப்பு நமக்கு இருந்தால் மட்டுமே போதும். நிச்சயமா ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் தீராத பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக ஒரு மகிழ்வை நமக்கு நிச்சயம் gururajar கொடுத்துருவார். இறந்து போனவங்களே மீண்டும் உயிர் கொடுக்கிறாருங்க அவரு. எத்தனையோ அன்பு நெஞ்சங்கள் நம்முடைய sri raghavendra vijayam நம்ம சேனல்லையே நம்ம டிவைன் டாக்ஸ் பகுதியில் சொல்லியிருக்காங்க. அவர் 2-3 பதிவுகளுக்கு முன்னால் கூட இறந்த உயிர் திரும்பி வந்தது, ஒரு விபத்திலிருந்து தப்பிச்சோம், இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சது 1-2 தான். ஆனால் தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நான் இதை மாதிரி ஒரு நாள் சிந்திச்சுட்டே இருக்கும்போது ஒரு அன்பு நெஞ்சம் எனக்கு வந்து கால் பண்ணார். வேளச்சேரியிலேருந்து திரு வரதராஜன் சார் அவர்கள் கால் பண்ணி, சார் நான் உங்கள் யூடியூப் ப்ரோக்ராம்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன், gururajar பற்றி நல்லா இருக்குது நிகழ்ச்சிகள்லாம், ராயரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து ஒரு நண்பர் இருக்காரு, அவர் வந்து ஒரு பதிவு அனுப்பியிருந்தார். அவருடைய நண்பர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிவபக்தர், தீவிரமான சிவபக்தர், முழு நேரமும் அதிலேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அன்பு நெஞ்சம் அவர். நிறைய வாக்கியங்கள்லாம் அவருக்கு அனுப்புவாராம் அவருடைய ஃப்ரெண்டு. அப்போ அவர் வந்து அவருக்கு ஒரு ஒரு சொற்றொடர் அனுப்பியிருக்கார், ஒரு உரை அனுப்பியிருக்காரு. அதில் என்னென்னா அதனுடைய சாராம்சம் மட்டும் நான் என்னன்னு சொல்கிறேன். அதில் அவர் வந்து டோட்டலாக இந்த உயிர் எப்படி பிரிகிறது அப்படிங்கிறத பற்றி அந்த சித்தர்களுடைய வாக்குப்படி அவர் எழுதியிருக்கார். அவர் அந்த டீட்டெயில்ஸு, அந்த எத்தனை விதமான வாயுக்கள் நமக்குள்ளே இருக்குது, அந்த வாயுக்கள் எப்படியெல்லாம் வந்து பிரியும், உயிர் போகக்கூடிய தருவாயில் என்ன நிகழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆர்டிக்கல் அது. அந்த ஆர்டிக்கலில் அவர் எதை பற்றியுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஒரு இடத்துல அந்த தனஞ்சயன் அப்படிங்கிற வாயு தான் ரொம்ப முக்கியமான வாயு, நம்முடைய உடல் இயக்கங்களை முழுவதுமாக இயக்கக்கூடிய ஆற்றல், அந்த ஸ்டார்ட் அப் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த ட்ரிகர் அதுதான். அவர் என்ன சொல்றாரு அந்த பதிவில் ஒரே ஒரு லைன்ல மட்டும், இந்த மாதிரி இந்த இயங்க முடியாத விட்டு சென்ற அந்த தனஞ்சயன் வாயுவை மீண்டும் அழைத்து அதை ஸ்டார்ட் அப் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய அவயங்களை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஆற்றல் sri raghavendra சுவாமிகள் போன்ற மகான்களிடம் மட்டும்தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு லைனை கோட் பண்ணியிருக்காருங்க அவர். அதை நான் படித்து பார்த்தேன். அவர் எனக்கு அனுப்பியிருந்தார். நான் முடிஞ்சா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவர் எழுதின அந்த ஆர்டிக்கல், அவர் அனுப்பின அந்த ஆர்டிக்கலை நான் வந்து உங்களுக்கு அதில் அந்த லிங்க் சொல்கிறேன். அந்த லிங்க்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த டீட்டெயில் மொத்தம் படித்து பாருங்கள். என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறது தவறு கிடையாது. வாழ்க்கைன்னா இப்படி தான் இருக்குது, இப்படி தான் வந்திருக்கோம், இந்த இடத்துல இருக்கோம், இவ்வளோ நாள் இருக்க போகிறோம், இந்த காலகட்டத்தில் நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சிந்தனையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து தரும் இந்த மாதிரியான செய்திகள், இந்த மாதிரி தகவல்கள்லாம். இது இவ்வளோ போகின்ற உயிரையே மறுபடியும் கொண்டு வந்து தரக்கூடிய ஆற்றல் வந்து gururajar போன்ற மகான்கள், நம்முடைய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளிடம் நிரம்ப இருக்கிறது. அவருடைய கடைக்கண் பார்வை, கடைக்கண் பார்வை, அவருடைய அருள், அவருடைய ஆசிகள் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். அப்ப நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இதே கிடையாதுங்க. நாம் எந்த மாதிரி துன்பங்கள், எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அந்த கஷ்டங்களையும் அந்த துன்பங்களையும் gururajar முன்னால் சொல்லி ஒரு இரண்டு சொட்டு கண்ணீர் துளிகள் அவரிடம், ஐயா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோம். துன்பமே இல்லாதவங்களுக்கு, என்றைக்குமே ஹாப்பியாக இருக்கிறவங்களுக்கு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த சொற்றொடர்கள், இந்த வாக்கியங்கள் இதெல்லாம் ஒரு மிக சாதாரணமாகத்தான் தெரியும். ஆனால் அந்தந்த சூழ்நிலை, அந்தந்த பிரச்சனையில் நாம் ஈடுபட்டிருக்கும் பொழுதுதான் அது எவ்வளவு வலி மிகுந்தது, அந்த நேரத்தில் அதிலிருந்து வெளிவருவதற்கு நமக்கு எந்த மாதிரியான விடிவுகள் நமக்கு எந்த இடத்திலிருந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் குருராஜருடைய சன்னிதானம், அவருடைய பொற்பாத கமலங்கள் இதற்கு நிரம்ப உதவிகரமாக இருந்து இந்த மானிட வாழ்வை ஒரு திருப்திகரமாக, ஒரு சந்தோஷமாக நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அதை கடை தேற்ற உதவும். அப்ப பாருங்க, ஒரு அன்பர் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, சார் நான் வந்து கரூர் பக்கத்தில் இருக்கேன், நான் வந்து தேவசம் பண்ணுவேன், யார் வீட்டிலாம் தேவசம் பண்ணாங்கன்னா என்னை கூப்பிடுவாங்க, நான் போவேன், அங்கே போவேன், சாப்பிடுவேன், எனக்கு வந்து துணிமணிகள் கொடுப்பார்கள், ஒரு காசு கொடுப்பாங்க, அதை நான் வாங்கிட்டு வந்துடுவேன், அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மற்றபடி அவர் எதுவுமே கேட்கல, நீங்கள் வேறு என்ன பண்ணீங்க, ஏன் இதை பண்ணுறீங்க அதெல்லாம். அவர் ஒரு சில தகவல்களை என்னிடம் பகிர்ந்து கொள்கிறார் gururajar பற்றி.
சரி சார் அப்புறம் சொல்லுங்கன்னும் போது அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வீட்டுக்கு போயிட்டு இந்த தவசமில் கலந்துட்டு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அவங்க கிட்ட இருந்து அந்த தட்சணையெல்லாம் கொடுத்துட்டாங்க. தட்சணை வேட்டி இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு மஞ்சள் பையில வச்சு எடுத்துட்டு ஒரு 400 ரூபா பணம் வச்சு எடுத்துட்டு ஒரு சைக்கிளில் அவர் வந்து வந்திருக்கார். அவர் அந்த வீட்டிலேருந்து கிளம்பி இவருடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகு பார்த்தா அவர் எடுத்துட்டு வந்த பை அந்த இடத்துல இல்லையா, அந்த வண்டியில் சைக்கிளில் இல்லை, அது எங்கேயோ மிஸ் ஆகிட்டு இருக்கு. இவர் பாருங்க, இவர் ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான், ராயரே நானே கஷ்டப்பட்டு ஒரு வீட்டில் போயிட்டு இந்த திவசம் இதெல்லாம் கலந்துட்டு அங்கேருந்து வாங்கி ஒரு பணத்தை வாங்கிட்டு வரேன், அது என்னுடைய குடும்பத்தை என்னுடைய பிழைப்பை நடத்துவதற்கு, இது போய் இப்போ காணாமல் போயிடுச்சு குருராஜா, எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு எப்படியாவது அந்த பையன் மறுபடியும் கிடச்சிடணும், அந்த பணம் கிடச்சிடணும், அதை நம்பி தான் நான் இருக்கேன், ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவர் தேடிட்டே போறாராங்க. என்னங்க இது, இதெல்லாம் ஒரு ராயருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. இதெல்லாம் அவருக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் அவர் மேலே வந்து ஒரு ஒரு ஆத்ம பக்தி, அவர் மேலே ஒரு லவ், அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ஒன்றுமே நீங்கள் அந்த சூக்ஷமத்தை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமானது. ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கமெண்ட் லெட்டரை உங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக சந்தையில் நீங்கள் சுற்றி வரலாம். மிகப்பெரிய தைரியத்தோடு, மிகப்பெரிய எனக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறது, எனக்கு ராயருடைய கருணை இருக்கிறது, அவருடைய ஆசைகள் இருக்கிறது, அவருடைய ஆத்ம பக்தன், அவருடைய ஆத்ம பக்தை நான் இந்த உலகத்தில் எனக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் என்னால் வந்து நேர்முகமாக எதிர்கொள்ள முடியும். அதற்குண்டான அனைத்து விதமான தைரியங்களையும் எனக்கு gururajar கொடுத்திருக்கிறார். அதற்கும் மேலாக என்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கணமாக அவர் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார், கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, அவர் வந்து ஒரு சைன் பண்ணி ஒரு லெட்டர் உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு. அது நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு கார்டு, அந்த கார்டு எங்கே போனாலும் செல்லுபடியாகும். ஒரு ராஜா வந்து ஒரு ராஜா முத்திரை மோதிரத்தை உங்களிடம் கொடுத்திருக்கிறார், அது எங்கே போனாலும் செல்லுபடியாகும். அந்த மாதிரி ஒன்று உங்ககிட்ட இருக்கும்போது இந்த உலகத்தில் உங்களுடைய பார்வை இந்த உலகத்தை பற்றி எப்படி இருக்கும், நீங்கள் நடந்து போகும்போது எப்படி போவீங்க, மற்றவர்களிடம் பேசும்பொழுது எப்படி பேசுவீர்கள், உங்களுடைய மனசு அதுதாங்க. ராயர்கிட்ட நம்ம ராயருடைய பக்தன், அவருடைய பக்தை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா நிச்சயமாக பூரணமாக அவரை நம்பி சரணடைந்து அவருடைய பொற்பாத கமலங்களை நீங்கள் பிடித்து வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னா இந்த தைரியம் உங்களுக்குள் வர வேண்டும், நிச்சயமா வரணும். சந்தோஷமாக உங்களது தோள்களை நீங்கள் தட்டி கொடுத்து கொள்ளலாம், குருராஜருடைய பக்தன் பக்தை நான் அப்படின்னுட்டு. இந்த கதைக்கு மறுபடியும் வரேன். இவர் வேண்டிட்டே போறார். போனா அந்த சாலையில இவருடைய பை ஒரு ஓரமாக விழுந்து கிடக்குதாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா அதை எடுத்துட்டு ராயருக்கு மிகப்பெரிய thanks சொல்லிட்டு, அப்பா என்னுடைய பணம், என்னுடைய அந்த வேட்டி வஸ்திரம்லாம் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துட்டு வந்துடுறாரு. அதை அதே மாதிரி அவருடைய சின்ன வயசுல 1970s சொல்றாரு, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த கம்பெனியில் வேலை பார்க்கும்போது இவர் வந்து mantralayam போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்றாரு. ஏன்பா நம்மகிட்டே பணம் இல்லை, எப்படிப்பா நம்ம போக முடியும், வர்றதே சம்பளம் கம்மி, 150 ரூபா ஏதோ சின்ன சேலரி வருது, இதை வச்சுட்டு mantralayam போகலான்னா எப்படி நம்ம ட்ரை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. ரொம்ப சொற்ப சம்பளம். இவர் அந்த ஆஃபீஸ் அன்னைக்கு போயிருக்காரு. அன்னைக்கு பார்த்தா இவர் தயங்கி தயங்கி நின்று இருக்காரு. முதலாளி கிட்ட நான் எப்படி போயிட்டு வந்து காசை கொடுங்க, இங்கே கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்பேன், நாம் வாங்குறது ரொம்ப குறைவான சம்பளம், எப்படி நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்கும்பொழுது அது ஏதோ ஒரு பண்டிகை நாளாம். அப்போ என்ன சொல்லிட்டாங்களாம், கம்பெனியில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்களாம், உங்களுக்கு வந்து 3 மாத சம்பளங்களை வந்து போனஸாக இந்த கம்பெனி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகிழ்ச்சியாக அந்த போனஸை வாங்கிட்டு mantralayam அவர் போயிருக்கார். இது வந்து ஒரு நாம் சொல்கிற மாதிரி இதுலாம் பெரிய மகிமையா அப்படின்னா அவரவர்களுக்கு அவரவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு அந்த மகிமை, அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய திருப்தியை கொடுக்கும். உயிரை இழந்தவரையே எழுப்பி கொண்டு வரக்கூடிய mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு நாம் பட்டிருக்கக்கூடிய, நாம் படக்கூடிய, நாம் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய இந்த துன்பங்கள்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. பற்றற்ற வாழ்க்கை, முயற்சிகள் முழுவதுமாக செய்யணும், ட்ரையிங் முழுவதுமாக செய்யணும், ஃபுல் எஃபர்ட் போட்டு செய்யணும், முழுமையாக உழைக்க வேண்டும், முழுமையாக முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் அந்த முயற்சியின் முடிவுகள் அப்படிங்கிறது குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பித்து விட்டு அவரின் அனுகிரகத்திற்காக காத்திருக்க வேண்டும், பற்றற்று இருக்க வேண்டும். அவர் எந்த வழிகளை காண்பித்தாலும் அந்த வழிகளை நாம் மனம் உவந்து, குருராஜா நீங்கள் காண்பித்த வழி இதுதான், நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்தரங்க பக்தியை நமக்கும் அவருக்கும் இடையில் வைத்திருக்க வேண்டும். இன்டர்மீடியட் கிடையாது. இதை நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். இப்பொழுது நான் இந்த இடத்தில் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் இது அவர் கொடுத்த கடமை, அவர் கொடுத்த பணி, அவர் கொடுத்த சேவை, இதை நான் செய்ய வேண்டும். இதை எதற்காக, யாருக்காக இதை நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவரின் ஆணையை ஏற்று இந்த இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இது ஒளிபரப்பப்பட வேண்டும், இந்தந்த மனிதர்களுக்கு இது சென்று சேர வேண்டும், அந்தந்த மனிதர்களுடைய மனதில் மிகப்பெரிய மாற்றங்களை அது உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஆஞ்ஞை, அவருடைய விருப்பம். அதனால நாம் எந்த பணிகள், எந்த சேவைகள், எந்த ஒர்க் எது பண்ணாலும் அந்த முடிவுகள் பற்றற்று இருந்துட்டு அந்த முடிவுகள் அவர்கிட்ட விட்டுடலாம். இது நாம் இங்கே வந்து ஜஸ்ட் தாமரை இலைமேல் தண்ணீர் சொல்கிறாங்க பாருங்க, பற்றும் படாமலும் அந்தந்த நேரத்தில் முழுமையாக நம்முடைய செயல்பாடுகளையும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகளையும் தாயாக, தந்தையாக, மகனாக அந்த ஒவ்வொரு கேரக்டரையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு குறையேதும் இல்லாமல் நிறைவாக அதை பண்ணிட்டு நம்முடைய அந்த பட்டம் எவ்வளவு உயரே பறந்தாலும் அந்த பட்டத்தின் கயிற்றின் நுனி, நூலின் நுனி குருராஜரின் கைகளில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையாக நாம் நினைத்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினா நிச்சயமா இந்நாள் மட்டும் இல்லை, என்னாலும் எக்கணமும் நம்முடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நம் உள்ளத்தில் நிறைந்திருக்கும். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ் தரீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.